அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மாதத்துலையாவது ஏதாவது நல்ல பலன்லாம் கிடைக்க போகுதா, எந்த விஷயத்தில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிம்மராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரிரு வரிகளாக பார்க்கலாம். 12 ராசிகள்லேயே 5வது ராசியாக அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த சிம்மராசி. இந்த சிம்ம ராசியோட அந்த ராசி சிம்பிள் பார்த்தீங்கன்னா சிங்கத்தை அடையாளமாக கொண்ட ராசி. சிங்கம் எப்படி வீரம் தைரியத்துக்கெல்லாம் உதாரணம், அந்த சிங்கத்தை தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே நிறைந்தவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் எப்பவும் இருப்பாங்க. என்ன இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் எப்படின்னா, யாரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனையில இவங்க மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோபக்காரங்க. ஒருத்தர் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அவசரப்பட்டு இதுதான் சொல்ல வராங்களாட்டுக்குது அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே அவசரப்பட்டு ஏதாவது பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி காரணம் இல்லாமலாம் இவங்க கோபப்பட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்கிட்டையாவது ரொம்ப ஏமாந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க மீண்டும் மீண்டும் அந்த கோபப்படக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க பெரும்பாலும். அதே மாதிரி யாராவது புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனடியாக மயங்கிடக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விடவும் மாட்டாங்க. அதே சமயம் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பொதுவாக இருக்கும் குணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியில் சொல்கிறதுக்கு எப்பவுமே தயங்க மாட்டாங்க. தன்னுடைய கருத்து இதுதான், என்னுடைய பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லிடக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்ம ராசி பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. எதையுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைத்தால் கூட ஆனால் இவங்க எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. நிறைய ஆலோசனைகள், நிறைய அறிவுரை வழங்கக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. தன் வாழ்க்கை துணையை போக சிறப்பாக மாற்றக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய சிம்மராசி பெண்களுக்கு இருக்குது. நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே இவங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிரித்த முகத்துடன் தான் இருப்பாங்க. இந்த சிம்மராசி பெண்களுக்கு வந்து எதையுமே சாதிக்கும் ஆற்றல் நிறையவே இருக்கும். இவங்க கிட்ட தன்னம்பிக்கை, மற்றவங்களை பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு அபார திறமை, இது எல்லாமே நம்மளுடைய சிம்மராசி பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆளும் பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளும் பன்மை நம்மளுடைய சிம்ம ராசி பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பேச்சை மட்டும் யாராவது மீறி போனாங்க அப்படின்னீங்கன்னா பயங்கரமாக கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளுடைய சிம்ம ராசி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அன்பாக நீங்கள் எவ்வளோ வேலை சொன்னீங்கனாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதிகாரமாக நீங்கள் எந்த வேலையை சொன்னீங்கனாலும் அந்த வேலை நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அன்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரி, உங்களுக்கு தெரிந்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ சிம்மராசி அன்பர்கள் இவ்வாறு தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. நீங்கள் நிறைய நண்பர்களை பார்த்துருப்பீங்க, நிறைய உங்களுடைய உறவுகள் வகையில் சிம்மராசி அன்பர்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய கேரக்டர்ஸும் நான் சொன்ன கேரக்டர்ஸும் ஒத்து போகுதா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, அடுத்து வருகின்ற 15 நாட்களும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்நீச்சல் போட்டு போட்டு முன்னேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் எதிர்பாராத அளவுக்கு திடீர்னு ஒரு சில விரயங்கள்லாம் வரும். குரு 10ல் இருக்கிறார். இதனால் பதவி மாற்றமோ இடமாற்றமோ வரலாம். கண்டச்சனியின் ஆதிக்கம் வலிமை இழந்திருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டாளிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து தருவாங்க. அதனால் கொஞ்சம் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. குரு செவ்வாய் சேர்க்கை எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த மாத தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொட்ட காரியெல்லாம் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையிலெல்லாம் சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு கௌரவம் அந்தஸ்தெல்லாம் தேடி வரும். வீடு கட்டி வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த டைம் கட்டுங்க. அப்படியெல்லாம் கட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கும் களம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நிச்சயமாக உங்களுக்கு இந்த டைம் வெற்றி தான் கிடைக்க போகுது. இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக வாங்குங்க. அதற்கான யோகம்லாம் இருக்குது. தொல்லை கொடுத்து வந்த தொழிலாளிகள் கூட இப்போ மனம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்துலலாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால, அதுவும் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இந்த ஆடி மாதத்திலிருந்தே வக்கரகம் அடைந்திருக்கார். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் புதன் என்பதனால அவர் மூலியமாகவும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் விரயம் குறையும். வீடு மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், விரும்பிய இடம் இதெல்லாம் இந்த டைமில் அமையறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய காரர்களுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி சகோதரர்களாக ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு கொஞ்சம் தலை தோங்க ஆரம்பிக்கும், கவனமாக இருங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஒரு சில இதில் மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனாலும் இந்த டைம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கே உங்களுடன் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்க ஒரு பெரிய தொகையை நீங்கள் செலவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை தற்போது இருக்குது. அந்த தொகையை மட்டும் நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த ஆடி 16ஆம் தேதிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். அதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை சகாயஸ்தானத்தில் தொழில் ஸ்தானமாக அதிபதியானவர் சுக்கிரன் என்பதனால புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடுவதற்கான யோகம் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமை வெளிப்படும். உயர் அதிகாரிகள் உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களாக நீங்கள் இருக்க போகிறீங்க. தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் கிளை தொழிலெலாம் நான் தொடங்கி அதுலேயும் நல்ல ஒரு யோகமும் நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். பழைய ஆபரணங்களெல்லாம் கொடுத்துட்டு புதிய ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. வாகனங்களும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி இந்த மாதத்தை, இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் அப்பப்போ வரும். அது எல்லாமே உங்களுடைய முயற்சியின் மூலமாக தகர்த்து எறிவதற்கான யோகமெல்லாம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சக பணியாளர்கள் மூலிமா நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் பார்த்து பார்த்து செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் பெற்றோரோட ஆதரவும் உங்களுடைய ஆசிரியரோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால நிச்சயமாக இந்த அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே தைரியமாக செயல்படுவீங்க. சில பேர்லாம் இது நாள் வரைக்கும் தைரியம் இல்லாமல் ஒதுங்கி ஓரமாக நின்றுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுடைய கிரகநிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. அதனால இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனாலே இந்த சூரியன் வந்து தன்னோட அந்த ஆடி மாதத்தில் கொஞ்சம் இடப்பெயர்ச்சி ஆகிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுனா வரைக்கும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றமான காலம், இது உங்களுக்கான காலம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய மாதம். இந்த அம்மனுக்கு உரிய மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை, இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கோ அல்லது காமாட்சி அம்மன் ஆலயம் அருகில் இருந்தது அப்படின்னா காமாட்சி அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அம்மன் ஆலயங்களுக்கு குங்கும தானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.